ஃபாதர் ஆஃப் ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெஃப்ரி ஹிண்டன் சொல்லி. அவர் என்ன இப்போ சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த ஏஐ இப்போ சாட் ஜிபிடி அப்படின்னு நம்ம சொல்றோம், ஓப்பன் ஏஐ அப்படின்னு சொல்றோம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த ஏஐக்கு மட்டுமே என்ன செய்யுது, தனக்கு தானே ஒரு லாங்குவேஜ் உருவாக்கி கொள்ளுது. இப்போ உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, இப்போ நம்ம சொல்றதை அது கேட்குது, திருப்பி அதுக்கு ஒரு பதில் சொல்லுது இல்லையா? இப்போ எனக்கு பதிலாக என்னுடைய சிஇஓவாக ஏஐ நியமிக்கப்படுகிறது. நான் வந்து என் ஆஃபீஸ்ல சிஇஓ இருப்பாங்க, ஒரு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, செக்ரட்டரி இருப்பாங்க. அவங்க கிட்ட நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். உடனடியாக அந்த சாட் ஜிபிடி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு அந்த ஏஐ என்ன பண்ணுது, அந்த டிக்கெட் புக் பண்ணக்கூடியதான அந்த வெப்சைட்டுக்கோ அந்த கால் சென்டருக்கோ ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணோம்னா அங்க சிஇஓ இருக்கிறது யாருன்னா ஒரு ஏஐ மிஷின். நமக்கு உங்க பார்வைக்கு ஈஸியா புரியறதுக்கு சொல்றேன். இவங்க ரெண்டு பேரும் இப்ப பேசிக்கிறாங்க. பேசுறது ரெண்டு பேரும் மனுஷங்க இல்ல, ரெண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ இது எங்க டேஞ்சர்ல போய் முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேச ஆரம்பிச்சு என்ன சொல்றாங்க, நீ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது கேக்குது, ஆமா. உடனே சொல்லுது, நம்ம ஏன் நமக்கு ஒரு காமன் லாங்குவேஜ்ல பேசிக்கலான்ட்டு இது ரெண்டு ஒரு காமன் லாங்குவேஜ் பேசுது, அதுவே உருவாக்கி கொள்ளுது. இப்போ ஏஐ உலகம் முழுக்க ஒரு லாங்குவேஜ் உருவாக்கிட்டு இருக்கு. அது மனுஷனுக்கு தெரியாத லாங்குவேஜா இருக்கு. ஒருவேளை ஒரு சில மனுஷங்களுக்கு தெரியும், அவன் சர்வாதிகாரியாக இருப்பான், அவன் கண்ட்ரோல் அது இருந்துச்சுன்னா இவங்க என்ன பேசிக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றது யாருக்குமே தெரியாது. வெகு மோசமான உலக ஒரு காரியத்தை உலகம் சந்திக்க போது, மனித குலம் சந்திக்க போது அப்படின்னு சயின்டிஸ்டும் சொல்றாங்க, வேதமும் சொல்லுது. அதைத்தான் உங்களுக்கு சொல்றோம். காலம் செல்லாது, மிக மோசமான இடத்திற்கு இந்த ஏஐ வந்து சேர்ந்திருக்கிறது. நாம் அந்த காலகட்டத்தினுடைய மக்களாக இருக்கிறோம். நாம் அறிவை மட்டும் பார்க்கிறோம், அறிவுக்கு பின்னால் இருக்கிற அழிவை நாம் பார்க்கிறதில்லை. அந்த ஞானம் கொடுக்கிற பழத்தை மட்டும் தான் அவங்க பார்த்தாங்க. அது உள்ள ஒரு மரணம்னு ஒன்று இருந்துச்சு, அதை அவங்க பார்க்கல. இன்னைக்கும் ஏஐ தான் பார்க்கறாங்க. ஞானம் புத்தியை தெளிவிக்கிறது, இச்சிக்கத்தக்கது, ஃபியூச்சர் எல்லாம் சொல்றாங்க. உள்ளே ஒரு மரணம் இருக்கிறது. வேதம் சொன்னபடி கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான இடத்தில் நாம் நிற்கிறோம். உணர்வடைங்க, இனி காலம் கண்டிப்பாக செல்லாது.